Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை பொன்னான புதனில் என் செல்ல பிள்ளைக்கு ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை பொழுதே உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உனக்கான கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையுமே எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான வெற்றியை நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு விடமாட்டேன். சோதனை சோதனை என்று நீ இப்போதிருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே. ஏனென்றால் எல்லோருடைய வாழ்விலும் சோதனை வருவது இயல்புதானே. அந்த சோதனையை கடந்து வருவது தானே வாழ்க்கை. இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். நாளை பொன்னான புதனில் உனக்கான நல்லதொரு விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே என் செல்லமே. அதே போலத்தான் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் மறைமுகமான ரூபத்தில் ஏற்படக்கூட ஏற்படக்கூடிய நன்மையை பற்றியே சிந்தியில் என் செல்லமே. கடந்த காலங்களில் செய்த தவறுகளை பற்றி பச்சாதாபப்பட வேண்டாம் மற்றும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். உனது கையில் இருக்கும் நிகழ்காலத்தை வெற்றியாக்குவதில் முழு கவனம்தான் செலுத்த வேண்டும். ஆம் செல்லமே, உனது வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட்டு கவலைப்பட வேண்டாம். உன உனதை உன்னை நிந்திப்பவர்களே உன்னுடைய நண்பர்கள் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் அவர்கள்தான் உன்னிடமிருந்து விலை எதுவும் பெறாமல் மனோதத்துவ மருத்துவரை போன்று உனது குறைகளின் பக்கம் உனது கவனத்தை கொண்டு செல்கின்றார்கள். உனக்கு துக்கம் கொடுக்கக்கூடியவரை மன்னித்து விடு, அதனை மறந்து விடு. பிறகு அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே நேரத்தில் தீர்வு காண முயற்சித்து குழப்பமடைய வேண்டாம். ஒரு நேரத்தில் ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் தீர்க்க முயற்சி செய். முடிந்த அளவிற்கு பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் நீ உனது கவலைகளை மறக்கலாம் என் செல்லமே. வரக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை மாற்றுவதன் மூலம் நீ துக்கத்தை சுகமாக மாற்ற முடியும். ஆகவே நாளை பொன்னான புதனில் உன் கோரிக்கைகளை எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நிறைவேற்றுவேன். நிச்சயமாக அதையெல்லாம் நிறைவேறும். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க பல உதவிகளுடன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய தீராத பிரச்சனை என் உதவியால் முடியப் போகிறது. கவலைப்படாதே, உன் சோதனை காலம் முடிவடைகிறது. இதோ இந்த சாயப்பா அனுப்பும் நபரால் மிகப்பெரிய உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது.
உன் பல நாள் பிரச்சனைக்கு இதோ முடிவு கிடைக்கப் போகிறது. இந்த சாயப்பாவை நீ முழு மனதுடன் வணங்குவதுடனும் நம்பிக்கையோடு நமக்கு சாயப்பா இருக்கிறார் என்று இருக்கிறாய் அல்லவா? உன்னை நான் கைவிடுவேனா? சந்தோஷப்படப் போகிறாய். ஆம் செல்லமே. ஆகவே மனமும் எண்ணமும் வேறுபட்டிருக்கும்போது பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும்? உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு வாழ்க்கையில் புத்துணர்வு பிறக்கும். ஆம் செல்லமே, நான் உன்னை எனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் ஏற்படுத்தப் போகிறேன். அது உன்னை மாற்றப் போகிறது. உன்னை வழி நடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை உயர்த்தப் போகிறேன் இந்த சாயப்பா. உனது பிடி என்னிடம் உள்ளது என்று மட்டும் மறந்து விடாதே. அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையாள வேண்டும். உன்னிடம் இருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா? நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ, என்ன செய்தாயோ, அதை கடந்து வந்து நான் யார் என்பதை உண எப்போது உணர்ந்து கொண்டாயோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் பாரங்கள் முழுவதையும் இந்த சாயப்பா நான் வாங்கி கொண்டேன். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய அகங்காரத்தை கைவிடு. தான் என்ற அகந்தியை விட்டுவிடு. ஆணவத்தை விட்டொழி. பகைமையை கைவிடு. தீய பழக்கங்களிலிருந்து வெளியே வா என் செல்லமே. நான் அடிக்கடி சொல்வது என்ன தெரியுமா? கோபத்தை கைவிடு, கோபத்தை விட்டுவிடு, நிதானத்தை கடைபிடி. ஆம் செல்லமே, உனது ஐம்புலன்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொள். கண்களை அலைபாய விடாமல் யாரையும் தூற்றி பேசாமல் இரு. பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்காதே. இது சாய்பாபாவின் அறிவுரை. இதை நினைவில் நிறுத்திக்கொள். இனி அனைத்தும் உன் வசமாக மாறப்போகிறது. நாளைய பொன்னான புதனில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக கையில் கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இதோ உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. ஆம் செல்லமே, உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றால் வருந்தாதே. உன் நல்லதொரு வார்த்தைகளை செவிசாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தானே இருக்கும். உன் அருமை இப்போது புரியாதவர்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்ய இந்த சாயப்பா நான் உன் இல்லத்திற்கே வரப்போகிறேன். ஆபத்தில் நீ இருக்கும்போது உன்னை காப்பாற்ற நான் தான் வருவேன். மற்றொன்றையும் நன்றாக தெரிந்து கொள். ஆபத்தை நீ தேடிச் சென்றால் என்னை என்னால் மட்டுமல்ல, வேறு யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொள். சர்வமும் சாயிமயம் என்று இரு. உன் தெய்வ நம்பிக்கை ஒருபோதும் கைவிடாதே. தெய்வ நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதே என் செல்லமே. எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வா உனக்கான வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது.
என் செல்ல பிள்ளையே, நீ நன்றாக இருப்பாய், கவலைப்படாதே. உனக்கானது நிச்சயமாக நாளை பொன்னான புதனில் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. ஆகவே உனக்கு நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது. அதே நேரத்தில் தீயதோ கெட்டதோ நடந்தாலும் அதிலும் ஒரு காரணம் இருக்கிறது. ஆகவே வாழ்க்கை நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது, நேரத்திற்காக ஏற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது. நான் சொல்வது உண்மைதானே? ஆம் செல்லமே, நமக்கு நாம நல்லவர்களாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக இருந்தால் அது நம் குற்றமில்லை. ஆகவே வழி வந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கொள், வழி வந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கொள். எல்லோருக்கும் ஒரு காலம் வரும். அப்போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் தலை வணங்குவார்கள் அல்லது தலை குனிவார்கள். ஆம் செல்லமே, இனியோ உனக்கு எல்லாம் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. அதாவது நாளை பொன்னான புதனில் நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு, ஆனந்தமாக தூங்கு. ஆம், உனக்காக உன் சாயப்பா உன் கனவில் தோன்றி என் செல்ல பிள்ளையை நல்லதொரு விதமாக அருள் பாலிப்பேன். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.